தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வையினால் உங்களை அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. மார்கழி மாதம் ஒரு மகத்தான மாதம். இந்த மார்கழி மாதத்தின் மூலமாக இதுக்கு தனுர் மாதம்னு பேர். இந்த தனுர் மாதத்தை சிறப்பாக நாம் ஹேண்டில் பண்ணோம்னா எல்லாருக்கும் சக்சஸ் ஆகும். இந்த மாதத்தை நாம் அலட்சியமாக விட்டுட வேண்டாம். இது ஒரு விதை விதைக்கக்கூடிய மாதம். இப்போ என்ன விதைக்கிறோமோ, நம்ம மனசில் என்ன விதைக்கிறோமோ அது கண்டிப்பாக அறுவடைக்கு சரியாக வைகாசியில் தயாராக இருப்போம். உங்கள் வாழ்க்கையில் இப்போ ஏதாவது ஒரு தவம், ஒரு தபஸ், எனக்கு இந்த விஷயம் நடக்கவே இல்லை, எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பிறக்கணும், எனக்கு வியாபாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படணும், எனக்கு காதல் கை கூடணும், நினைச்ச காரியம் நடக்கணும், வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும். இந்த திடீர் பலூன் சொல்லுவாங்க, இது மாதிரி எதுவும் திடீர்னு எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆண்டவன் இறக்கி கொடுத்துடக்கூடாது. இது மாதிரிலாம் நமக்கு பல யோசனைகள் வரும். இந்த யோசனைகளுக்கு முத்தாய்ப்பா இறைவன் நமக்கு நல்ல வாய்ப்பை கொடுக்குறாருன்னா, இந்த மார்கழியில் நாம் கரெக்டாக சிந்திச்சு சரியாக செயல்பட்டோம்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன் காத்திருக்கிறது. அதற்காகத்தான் இந்த மார்கழி மாத இந்த ராசி பலனை நாலு எபிசோடாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு இந்த புதன்கிழமையில முதல்ல ரிலீஸ் ஆகிற இந்த முதல் விஷயம் மேஷம். மேஷ ராசிக்காரர்கள், ரிஷப ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல மேஷம். இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாவது வீட்டிற்கு வருகிறார். நயன்த்து பிளேஸ், அதாவது தனுசு ராசிக்கு சூரியன் வர்றதுனால தனுசு ராசியில இருக்கிறார் சூரியன். அப்ப மேஷத்திலிருந்து கவுண்ட் பண்ணோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, இப்படி தான் கால்குலேட் பண்ணணும். இப்படி கால்குலேட் பண்ணால் ஒன்பதாவது வீடு. அப்போ நம்ம மனசில் இருக்கிற தேவையில்லாத அச்சம் விலகும். அதே நேரத்தில் அச்சம் இருக்குங்கிறத முதல்ல நம்பணும். இப்போ முதல்ல ஒரு அச்சத்தை கொடுப்பார், மேஷத்திற்கு ஒரு பயத்தை உண்டாக்குவார். ஆனால் அந்த பயத்திற்கு தீர்வையும் சூரியனே உண்டாக்குவார். சரீரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏன் ஏதாவது நம்ம தேவையில்லாமல் முடியாத விஷயத்தெல்லாம் எடுத்து இப்போ செய்யக்கூடாது மேஷராசிக்காரர்கள். முக்கியமாக வாகனங்களில் கவனமாக போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், லங்ஸு, சைனஸு, சுகர் சம்பந்தப்பட்டவர்கள், ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவர்கள், மேஷராசிக்காரர்கள் இந்த மார்கழி மாதத்தில் உடல் நலங்களை கவனமாக பார்த்துக்குங்க. திடீர் உடல் நலங்களில் சுணக்கம் ஏற்பட்டு உட்கார வேண்டிய கட்டாயம் ஏற்படும். தலை சுத்துனா கூட டக்குன்னு உட்காந்துருங்க, அதான் நல்லது. இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த மாதம் மார்கழி மாதத்தில் சிவனை தொடர்ந்து டெய்லி கார்த்தால சிவபெருமான Vazhipadu பண்ணுங்க, நிச்சயம் நல்லது நடக்கும். ஹாட் வாட்டரில் குளிங்க, ஹாட் வாட்டர் குடிங்க. தயவுசெய்து பச்சை தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. வெளியூருக்கு எங்கேயாவது போனால் கூட, சாப்பாடு எடுத்துன்னு போனால் கூட வீட்டிலேருந்தே சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துன்னு போங்க. ஹோட்டல் சாப்பாடை அவாய்ட் பண்ணிங்க மேஷராசிக்காரவங்க இந்த மாதம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாவது வீட்டில் வரார் சூரிய பகவான். அதனால் தேவையில்லாத கவலைகள் ஏற்படும். நம்மளே நம்ம மனசை குழப்பிப்போம், தேவையில்லாமல் மன சிக்கல்களுக்குள்ளே போவோம். எதுக்குடா இந்த மாதம்லாம் இப்படி இருக்கேன்னு நமக்கு தோணும். சில பேரை பற்றி தப்பாக புரிஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதனால் ஒன்றுமில்லாததை பெருசாக உயர்த்து யோசிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கிறத வச்சு சந்தோஷம் அடையணும். இந்த மாதத்தில் தேவையில்லாத வருத்தத்தை நாம் சம்பாதிச்சிக்க கூடாது. அதே மாதிரி தரித்திரமான சொற்களை இந்த மாதம் சுத்தமாக ரிஷபராசிக்காரர்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. சனியனே அப்படின்னு சொல்லக்கூடாது. நடக்காது, வராது, கிடைக்காது அப்படின்னு கோபப்படக்கூடாது. இந்த கோபம் குடும்பத்தில் அதிகமாகும் ரிஷபராசிக்கு இந்த மாதத்தில். குளுமையாக இருக்கும் வீட்டு வாசலில். உள்ளே வந்து பார்த்தோம்னா நம்ம ரொம்ப ஹார்டாக இருப்போம். ஸோ இப்போ நம்ம இப்போ கூலாக இருக்கணும். ஏதாவது நல்ல கூல்ட்ரிங்க்ஸ், அதை என்ன சொல்லுவாங்க, வீட்டில் பார்த்தீங்கன்னா பால் நல்லா காய்ச்சி வச்சு அந்த பாலை கொஞ்சோண்டு நல்லா வந்து குளிர்படுத்தி அதில் ஏதாவது ஒன்று கலந்து இந்த கூல் காஃபிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஹாட் காஃபி மாதிரி கூல் காஃபிலாம் அது மாதிரிலாம் சாப்பிடுங்க. இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க ரிஷபராசி. ஏன்னா மனசை டென்ஷனை குறைங்க. இந்த மாதத்தில் இல்லைன்னா தேவையில்லாத டென்ஷனில் மண்டை காயும் நமக்கு. வாசலில் பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு நல்லாயிருக்கும், ஆனால் உடம்பு கிளைமேட்டு நல்லா இருக்காது. அது அதுக்கு மாதிரி சில பிரச்சனைகள் ஏற்படும். கவலை, தேவையில்லாத கவலையை இழுத்து போட்டுக்கணும். நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அவங்கவுங்க செய்கிறது நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் நந்தி பகவானை இந்த மாதம் முழுமையாக Vazhipadu பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு போங்க, நந்திக்கிட்ட போய் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு வாங்க. ரொம்ப முடியலையா மாற்றி எனக்கு கொடு அப்படின்னு டெய்லி நந்தியை போய் தரிசனம் பண்ணுங்க. ரிஷபத்துக்கு நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி, தேவையில்லாத பகை அலைச்சல் ஏற்படும். ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி ஒரு இடத்த விட்டு கிளம்புங்க. ஆர்வ கோளாறுல எதையாவது செஞ்சுட்டு மாட்டிக்காதீங்க.
இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக ஆர்வ கோளாறாக இருக்கும். ஏழாவது வீடு, அதனால் ஏதாவது உடனே நடத்தணும், நம்மளுடைய அன்பை உடனே தெரியப்படுத்தணும் அப்படின்னு தெரியப்படுத்துகிறேங்கிற பேரில் அழுதுகிட்டே இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் தேவையில்லாத பகை, நல்ல பேர் வாங்கியிருப்போம். இப்போ நம்மளுடைய அவசர புத்தினால நம்ம சில பேரை பகைச்சிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நாசுக்காக பேசுங்க. சில விஷயத்தை எதை பேசலாம் எதை பேசக்கூடாதுன்னு ரொம்ப க தோணி யோசித்து கூட பேசுங்க, தப்பு இல்லை. இன்னொன்று, பக்கத்தில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அடுத்த ஒருத்தவங்க இருக்காங்கன்னு அவங்களுக்காக எதையாவது பேசி மாட்டிக்காதீங்க. அதுமாதிரி ஒன்றுக்கு ரெண்டு தடவை நிறைய யோசனை பண்ணி ஒரு இடத்துக்கு கிளம்புங்க. இல்லைன்னா அலைச்சல்கள் அதிகரித்து அதில் ச தர்ம சங்கடம் ஏற்படும், மண்டை சூடு அதிகமாகிடும். எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஆயில் பாத்து. இந்த திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவனை Vazhipadu பண்ணுங்க. இந்த மார்கழி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்கள் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு போய் நடராஜ பகவானை Vazhipadu பண்ணுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு முடிஞ்சால் சகசரநாம அர்ச்சனை பண்ணுங்க. உடம்ப கூல் பண்ணிங்க, மனசை கூல் பண்ணுங்க. அவசரப்பட வேண்டாம். யாரையும் திருப்திப்படுத்த இந்த மாசத்துல நினைக்க வேண்டாம். ஆனதாச்சு, பொறுத்தது பொருத்தம், இன்னும் கொஞ்ச நாள்னு சொல்கிற மாதிரி இப்போ அவசரப்பட்டு ஏதாவது நம்ம ஒரு பெரிய ஃபீலிங்ஸ் எல்லாம் கொண்டு போய் அவங்கள்ட்ட செலுத்தி ஒரு நல்ல பேர் எடுக்கிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. ஆல்ரெடி நம்ம மேலே ஒரு ரீமார்க்காக இருக்கட்டும், நல்ல பேராக இருக்கட்டும், அவங்க அவையில தான் மதிப்பு கொடுத்து வச்சுட்டாங்க. அந்த மதிப்பை மாற்ற மாட்டாங்க நம்ம என்ன ஆடுனாலும். அதனால் மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒன்று நடக்கலைங்கிறதுக்காக இன்னொருத்தவங்களை பகச்சிக்காதீங்க. இன்னொருத்தவங்களை நினச்சே நீங்கள் டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னொருத்தவங்களை விட்டுட்டு வெளியில் போகணும்னு வெளியில் கிளம்பி போய் அது கஷ்டப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வாரம், இந்த மாதம், மார்கழி மாதத்தை பொறுத்தவரை மிதுன ராசி உடல் நலத்தில் கவனம் தேவை, மனநலத்தில் கவனம் தேவை. நீங்கள் இதை மட்டும் செய்யுங்க போதும். மேஷம், ரிஷபம், மிதுனம். மேஷராசிக்கு இந்த மாதம் நாற்பத்தி ஐந்து சதவீத நன்மைகள் நடக்கும். ரிஷபராசிக்கு இந்த மாதம் ஐம்பது சதவிகித நன்மைகள் நடக்கும். மிதுன ராசிக்கு இந்த மாதம் நாற்பது சதவிகித நன்மைகள் நடக்கும். மீதி எல்லாமே நம்ம நடந்துக்கிற நல்லதை வச்சு தான். ஸோ ப்ளீஸ் காமா இருங்க. இந்த மாசத்தை கொஞ்சம் கடத்துவோம். இந்த மாசத்துல நல்ல விஷயத்தை விதை போடுவோம், பொறுத்து பார்ப்போம். அப்ப நிச்சயமாக நாம் பூமி ஆள்வதற்கான வாய்ப்பு தை பிறந்தால் மேஷத்திற்கும் ரிஷபத்திற்கும் மிதுனத்திற்கும் வழி பிறக்கும். நம்புங்க, நல்லது நடக்கும். மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசிக்காரர்களே, தயவு செய்து இந்த மாசத்துல அலட்சியத்தை அதிகப்படுத்திக்க கூடாது, அவசரத்தன்மைகளை அதிகப்படுத்தக்கூடாது. ஒன்றுக்கு பத்து தடவை யோசனை பண்ணி செய்யுங்க. சகல காரியமும் வெற்றி அடையும், நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.